Hi friends, அனைவருக்கும் வணக்கம். Welcome to our channel MS Target TNPSC. இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா, TNPSC new syllabus Tamil based previous இயரில் கேட்ட இலக்கணம் அதிகமாக இருக்கக்கூடிய, இலக்கியம் கொஷின் கம்மியாக இருக்கக்கூடிய கொஷின் பேப்பர்லாம் நம்ம சூஸ் பண்ணி பார்த்துட்ருக்கோம். அதில் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி 35வது வினாத்தாள் நம்ம ரெஃபர் பண்ண போகிறோம். மொத்தமாக வந்து 50 மாதிரி வினாத்தாள் சொல்லியிருந்தேன். அதில் 35வது வினாத்தாள் தான் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறோம். ஓகேங்களா? இதில் வந்து ஆல்ரெடி பார்த்தேன் கொஷின் பேப்பர்லாம் வந்து ப்ளேலிஸ்ட்டில் நான் கொடுத்துருக்கேன். அதோட லிங்க்கு டிஸ்கிரிப்ஷனில் இருக்குது, செக் பண்ணி பாருங்கள். பார்க்காதவங்க பார்த்துடுங்க. ஓகேங்களா? இந்த சீரியஸ் கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதாவது இந்த கொஷின்லாம் வந்து நமக்கு புதுசாக நியூ சிலபஸ் சேஞ்ச் பண்ண மாடலில் இருக்கிறதுனால நமக்கு ரெஃபர் பண்ணுறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். தென் வந்து எதனா கொஷின் ரிப்பீட்டட் ஆனாலும் நமக்கு பெனிஃபிட் தான். ஓகேங்களா? அதனால தான் ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் நம்ம ரெஃபர் பண்ண சொல்கிறோம். அதாவது கொஷின் அவங்க எப்படி ஃபார்ம் பண்ணி கேட்குறாங்க, அதுக்கு எப்படி நம்ம, அதாவது ஒரே ஒரு கொஷின் தாங்க, அதுக்கு 3 மாடுலேஷன்லேருந்து 5 மாடுலேஷன் வரைக்கும் கொஷின் கேட்பாங்க. வருஷத்துக்கு ஒரு மாடுலேஷனில் கேட்பாங்க. அப்படி நம்ம ரிப்பீட்டடாக அதை பார்க்கும்போது இந்தக்கு தான் அந்த கொஷின் அப்படின்றது நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஓகேங்களா? அதனால் ப்ரீவியஸ் இயர் கொஷின் ரெஃபர் பண்ணுறதுனால நமக்கு மார்க்கு மிஸ் ஆகாமல் இருக்கும், டென்ஷன்னால் வந்து மார்க்கு குறையாமல் இருக்கும். ஓகேங்களா? தென் வந்து எந்த மாதிரி டைப்லாம் வந்து அவங்க கொஷின் கேட்குறாங்கன்னு தெரிஞ்சுக்கிட்டாங்கன்னா நாம் என்ன பண்ணலாம், பயமே இல்லாமல் புதுசாக இந்த வருஷம் அந்த சிலபஸ் சேஞ்ச் பண்ணதை நம்ம ஃபியர் இல்லாமல் எக்ஸாம் அட்டன் பண்ணலாம். ஓகேங்களா? தென் நம்ம சேனலை யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், ஜாயின் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குன்னு தோணுச்சுன்னா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. இன்றைக்கான முதல் வினா பார்க்கலாம். என் அம்மை வந்தாள் என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழு அமைதி ஆகும். சரியான நிறுத்தற்குறியிடப்பட்ட சொற்றொடரனை தான் நம்ம தேர்ந்தெடுக்கணும். இங்கே என் அம்மை வந்தால் இரட்டை மேற்கோள் கொடுத்துருக்காங்க என்று மாட்டை பார்த்து கூறுவது திணை வழு அமைதி ஆகும். லாஸ்ட்டாக ஒரு ஃபுல் ஸ்டாப் வச்சுருக்காங்க, அவ்வளோதான். இந்த நிறுத்தற்குறிகள் நடத்தும் போது உங்களுக்கு நான் டீட்டெயிலாக நடத்துகிறேன். நிறுத்தற்குறியிடுக. ஆனை பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. ஆ பூனையின் காலில் அடிபட்டு விட்டதே. இங்கே உணர்ச்சி குறி, இங்கேயும் உணர்ச்சி குறி இட்டிருக்காங்க. அடுத்து வாக்கிய அமைப்பினை கண்டறிக. நான் திடலில் ஓடினேன், இது வந்து தன்வினை. நான் திடலில் ஓடினேன், அவன் அவனுக்காக ஓடியிருக்கான். தான் தனக்காக செஞ்சாங்கன்னா அது தன்வினை. ஓகேங்களா? அடுத்து சரியான ஊர் பெயரின் மருவு எது? உதகமண்டலம் உதகை. உதகமண்டலம் உதகை. புதுச்சேரிக்கு புதுவை வரணும், புதுக்கோட்டைக்கு புதுகை வரணும், கும்பகோணத்துக்கு குடந்தை வரணும். இது எல்லாமே தவறாக கொடுத்துருக்காங்க. இங்கே சரியாக கொடுத்துருக்கிறது உதகமண்டலத்திற்கு உதகை, அது மட்டும்தான் வந்து கரெக்டு. தில்லை என அழைக்கப்படும் ஊர் சிதம்பரம். தில்லை என அழைக்கப்படும் ஊர் சிதம்பரம். தென் வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஷின்லாம் கேட்குறீங்க, நம்மக்கிட்ட எல்லா யூனிட்ஸுமே அவைலபிளாக இருக்குப்பா. தமிழ், தென் வந்து ஜிஎஸ்ல வந்து இப்போ 6 யூனிட் சொல்லியிருக்காங்களா, 6 யூனிட் மேக்ஸு, தென் வந்து சயின்ஸுன்னு சொல்லிட்டு எல்லா யூனிட்ஸ்க்குமே வந்து ப்ரீவியஸ் இயர் கொஷின் வந்து அவைலபிளாக இருக்குது. வேணுன்றவங்க வந்து டிஸ்கிரிப்ஷனில் வந்து வாட்ஸ்அப் நம்பர் இருக்கும். அதுக்கு வந்து மெசேஜ் பண்ணி கேட்டு ப்ரைஸ் லிஸ்ட் என்னென்னு கேட்டுட்டு நீங்கள் வேணுன்ற யூனிட் மட்டும் கூட தனித்தனியாக வாங்கிக்கலாம். ஓகேங்களா? எல்லா யூனிட்டுமே தனித்தனியாக தான் வச்சுருக்கோம். இப்போ யூனிட் 6ன்னு மாற்றிட்டாங்கல்ல, அது என்னன்னு கேட்டிங்கன்னா யூனிட் 8 இருந்திருக்கும் ஆல்ரெடி, யூனிட் 8 அண்ட் 9. அது வந்து அதில் இருக்கிற டாபிக்ஸ்லாம் கொஞ்சம் மெர்ஜ் பண்ணி தான் யூனிட் 6லேயும் யூனிட் 5லேயும் போட்டிருப்பாங்க. ஓகேங்களா? ஊர் பெயர்களின் மருவை எழுதுக. ஊர் பெயரின் மருவு தஞ்சாவூருக்கு தஞ்சை, திருநெல்வேலிக்கு நெல்லை, கோயம்புத்தூருக்கு கோவை, கும்பகோணத்திற்கு குடந்தை. இந்த டாபிக் கூட நம்ம ஃபினிஷ் பண்ணிட்டோம். நியூ தமிழ் பேஸ்டு வீடியோஸ்னு பிளேலிஸ்ட் இருக்கும், அதை செக் பண்ணி பாருங்கள். விவாகம் என்பதன் தமிழ்ச்சொல் திருமணம். விவாகம் என்பதன் தமிழ்ச்சொல் திருமணம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் கண்டறிக. சர்க்கார்னா அரசாங்கம். சர்க்கார்னா அரசாங்கம். பிறமொழி சொல்லுக்கு இணையான தமிழ்ச்சொல் லைட் ஹவுஸ் என்பதன் தமிழ்ச்சொல் கலங்கரை விளக்கம். லைட் ஹவுஸ் என்பதன் தமிழ்ச்சொல் கலங்கரை விளக்கம். நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது உருவது கூறல் விடை. நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் என்று விடை கூறுவது உருவது கூறல் விடை. இதுவே ஆல்ரெடி நடந்த ஒரு விஷயத்தை சொன்னனா அது உற்றது உரைத்தல் விடை. ஆல்ரெடி வந்து நீ விளையாடவில்லையா என்ற வினாவிற்கு கால் வலிக்கும் சொல்கிறது உருவது கூறல். இனிமேல் நடக்க இருக்கிறத சொல்கிறது உருவது. கால் வலித்தது, கால் வலிக்கிறது அப்படின்னு சொன்னால் அது உற்றது உரைத்தல் விடை. எதிர்காலத்தில் சொன்னால் உருவது கூறல் விடை. நிகழ்காலத்தில் சொன்னால் அது உற்றது உரைத்தல் விடை. சரியான வினைமரபை எடுத்து எழுதுக. தண்ணீர் குடித்தான், தண்ணீர் குடித்தான், தண்ணீர் குடி. இதுதான் வந்து வினைமரபு. பால் பருகுன்னு வரணும். ஓகேங்களா? இதெல்லாம் வராது. நெக்ஸ்ட்டு விடை வகையை தேர்ந்தெழுதுதல். இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய் என்று கூறுவது ஏவல் விடை. இது செய்வாயா என்று வினவிய போது நீயே செய்ன்னு சொல்கிறது ஏவல் விடை. அலுவல் சார்ந்த சொற்கள். டவுன்லோடு அப்படின்னா பதிவிறக்கம். டவுன்லோட் அப்படின்னா பதிவிறக்கம். அலுவல் சார்ந்த கலை சொல். பர்சனாலிட்டி ஆளுமை. பர்சனாலிட்டினா ஆளுமை. தீசிஸ் என்பதற்கான சரியான கலைச்சொல் ஆய்வேடு. தீசிஸ் என்பதற்கு சரியான கலைச்சொல் ஆய்வேடு. கலைச்சொல்லுக்கான பொருளை தேர்ந்தெடு. சோசியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி. சோசியல் ரீஃபார்மர் சமூக சீர்திருத்தவாதி. உவமையால் விளக்கப்பெறும் பொருத்தமான பொருளை தேர்ந்தெழுதல். விழலுக்கிறைத்த நீர் போல பயனற்ற செயல். விழலுக்கிறைத்த நீர் போல பயனற்ற செயல். நகமும் சதையும் போல. உவமை கூறும் பொருள் நட்பு, ஒற்றுமையாக இருக்கிறது. நகமும் சதையும் எவ்வளோ க்ளோஸாக இருக்கோ அது போல் நட்பும் ஒற்றுமையாக இருக்குது அப்படின்றதான் வந்து அதற்கான உவமையின் பொருள். மாணவர்கள் நன்றாக படித்தனர். எவ்வகை வாக்கியம்? தன்வினை வாக்கியம். மாணவர்கள் நன்றாக படித்தனர் என்பது தன்வினை வாக்கியம்.
தந்தை மகனை நன்றாக படிக்க வைத்தார், இது பிறவினை. தந்தை படிச்சிருந்தா அது தன்வினை. தந்தை மகனை படிக்க வைத்தார், அது பிறவினை. எவ்வகை வாக்கியம் என கண்டறிதல். அப்துல் நேற்று வந்தான், இது தன்வினை தொடர். அப்துல் நேற்று வந்தான், தன்வினை தொடர். விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்து எழுதுதல். கல்வியில் பெரியவர் கம்பர். கல்வியில் பெரியவர் யார்? கல்வியில் பெரியவர் கம்பர். கல்வியில் பெரியவர் யார்? விடைக்கேற்ற வினாவை தேர்ந்தெடுத்தல். விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டி. விருதுநகரின் முந்தைய பெயர் விருதுப்பட்டி. விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? விருதுநகரின் முந்தைய பெயர் என்ன? இரு வினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தெரிவு செய்க. நீங்கு, என் பெயரை நீக்க நினைத்தால் நீங்கு. இரு வினைகளின் வேறுபாடு அறிந்து தவறான தொடரை தெரிவு செய்யணும். இது வந்து தவறு, ஓகேங்களா? சரியான தொடர் கிடையாது, தவறான தொடர். பெயரை நீக்கியுடையன் பள்ளியை விட்டு நீங்கு. இக்குழுவை விட்டு நீங்க வேண்டுமானால் என் பெயரை நீக்கு. தவறான பதிவுகள் நீங்க வேண்டுமென்று நினைத்து நீக்கிவிட்டேன். இதில் தவறாக இருக்கிறது சி ஆப்ஷன் மட்டும்தான். கீழ்கண்ட வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. சேர்ந்து சேர்த்து. அனைவரும் ஒன்று சேர்ந்து சிதறியுள்ள விறகினை சேர்த்து பல கட்டுகளாக கட்டினர். இந்த இரு வினைகளின் பொருள் வேறுபாடு இருக்குல்ல, கவனமாக நீங்கள் சென்டென்ஸ் வந்து அமைச்சிருக்காங்களான்னு பார்த்து பதிலளிக்கணும். சேர்ந்து, சேர்ந்துனா அனைவரும் ஒன்று சேர்ந்து விறகுகளை சேர்த்தனர், ஓகேங்களா? இந்த சேர்ந்து அங்கே வரக்கூடாது, சேர்த்து இங்கேயும் வரக்கூடாது. இரு வினைகளின் பொருள் வேறுபாடு அறிக. புதைந்து, ரவி மண்ணில் புதைந்த பொருட்களை புதைத்து வைத்தான். புதைந்த பொருளை அவன் மறுபடியும் புதைச்சி வச்சிருக்கான். அடுத்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராகுக. கல்வியும் செல்வம் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டுள்ளார். இதெல்லாம் உரைநடையில் இருக்கக்கூடிய சென்டென்ஸ் தாங்க. இது வந்து சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடராக்குக வந்து 4 ஆப்ஷனுமே படித்து பார்த்து ஆன்சர் பண்ணுங்க. கல்வியும் செல்வம் பெற்ற பெண்கள் விருந்தும் ஈகையும் செய்வதாக கம்பர் குறிப்பிட்டிருக்காரு. அடுத்து பொருத்தமான காலம் அமைத்தல். சரியான தொடரை தேர்ந்தெடு. பாடல் பாடினான், இது இறந்த காலம், கரெக்டு. பாடல் பாடுகிறான் நிகழ்காலத்தில் வரணும், எதிர்காலம் கொடுத்துருக்காங்க. பாடல் பாடுவான், இது எதிர்காலம் நிகழ்காலத்தில் கொடுத்துருக்காங்க. பாடல் பாடுகிறார்கள், இது நிகழ்காலம் இறந்த காலத்தில் கொடுத்துருக்காங்க. பாடல் பாடினான் என்பது இறந்த காலம், இறந்த காலத்திலே கொடுத்துருக்காங்க. ஏ ஆப்ஷன் மட்டும்தான் கரெக்டு. அடுத்து அகரவரிசைப்படி கீழ்கண்ட சொற்களை சீர் செய்க. கான், கொல், கிளி, கீரி, குடுவை, கேள்வி. என்ன வரிசை கொடுத்துருக்காங்க? காக்கா வரிசை கொடுத்துருக்காங்க. காக்கா, கீக்கி, கூக்கு, கே, கே, கை, கோ, கோ, கௌ. இப்படி நீங்கள் எழுதி கூட வச்சுக்கோங்க, ஆனால் தப்பாக மட்டும் ஆன்சர் பண்ணாதீங்க. அந்த வரிசையில் வந்து ஆன்சர் பண்ணுங்கள். கான், கிளி, கீரி, குடுவை, கேள்வி, கொல். ஓகேங்களா? அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. உழுந்தும் உழுவே தலை. உழுந்தும் உழுவே தலை.
அடைப்புக்குள் உள்ள சொல்லை தகுந்த இடத்தில் சேர்க்க. காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. காற்றின் மெல்லிய தொடுதல் பூக்களை தலையாட்ட வைக்கிறது. சரியான இணைப்புச் சொல் தேர்க. நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையெனில் துன்பிட நேரிடும். இந்த ரெண்டு சென்டென்ஸ்க்கும் சென்டரில் வந்து இந்த இணைப்புச் சொல் வரணும். நாம் இனிய சொற்களை பேச வேண்டும், இல்லையென்றால் துன்பிட நேரிடும். சரியான இணைப்புச் சொல் தருக. அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப 2 நாட்கள் ஆகும் என்றார். மேலும் 2 நாட்கள். அலுவலக பணி காரணமாக வெளியூர் சென்ற என் தந்தை ஊர் திரும்ப மேலும் 2 நாட்கள் ஆகும் என்றார். அதை நீங்கள் இணைப்புச் சொல் யூஸ் பண்ணிவிட்டு அந்த சென்டென்ஸ் படித்து பாருங்கள், மீனிங்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லிட்டு. இணைப்புச் சொல் தருக. செல்வத்தின் பயன் ஈதல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். செல்வத்தின் பயன் என்னது? கொடுக்கறது தான். ஈதலுக்கு மீனிங் என்ன? கொடுத்தல். அப்போது செல்வத்தின் பயன் வந்து கொடுத்தல், எனவே பிறருக்கு கொடுத்து மகிழ்வோம். ஓகேங்களா? அடுத்து சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு யாது? மக்களின் வாழ்க்கை தரம் உயர்வதில் செயற்கைக்கோளின் பங்கு யாது? ஆழ்வார்கள் எத்தனை பேர்? ஆழ்வார்கள் எத்தனை பேர்? சரியான வினா சொல்லை தேர்ந்தெடு. ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார்? ஆத்திச்சூடியின் ஆசிரியர் யார்? பொருத்தமான காலம் அமைத்தல். படி என்னும் சொல்லின் நிகழ்காலத்தை தேர்ந்தெடு. படிக்கிறான். படிக்கிறான் என்பது நிகழ்காலம், படித்தான் என்பது இறந்த காலம், படிப்பான் என்பது எதிர்காலம், படிப்பாள் என்பது பெண்பால். அதனால் வந்து படிக்கிறான் என்பதே கரெக்டு. வழுவு சொல்லற்ற தொடர் எது? தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு என்பர். வழுவு சொல் வந்து தென்னந்தோப்புன்னு சொல்கிறது தான். தென்னம் தோட்டமோ தென்னங்காடோ தென்னங்கூட்டமோ வராது. தென்னை மரங்கள் உள்ள பகுதி தென்னந்தோப்பு. பல தென்னை மரங்கள் உள்ளது தென்னந்தோப்பு. சொற்களை இணைத்து புதிய சொல் உருவாக்கல். கண் மணி, பொன் பொன் விலங்கு, மலை தேன், வான் மழை. கண்மணி பொன் விலங்கு, மலை தேன், வான் மழை. பேச்சு வழக்கை எழுத்து வழக்காக மாற்று. வந்துடுறேன் வந்து விடுகிறேன். வந்துடுறேன் வந்து விடுகிறேன். இரு பொருள் தருக. திங்கள் கிழமை சந்திரன். திங்கள்னா சந்திரன் ஒன்று, ஒன்றும் நாளையும் குறிக்கும், அதாவது நாட்களை குறிக்கும் கிழமை. இரு பொருள் தரக்கூடிய சொல். ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை அறநூல். ஆடை தைக்க உதவுவது நூல், மூதுரை வந்து அறநூல். இரு பொருள் தருக. பூமாலை மாலை பொழுது. மாலைக்கு வந்து பூவால் தொடுக்கப்படும் மாலை, இன்னொன்று அந்தி பொழுது, மாலை பொழுது. குறில் நெடில் வேறுபாடு உணர்ந்து சரியான பொருளறிக. அருணா வெட்டுதல், ஆறுனா நதி, அப்புறம் எண் கூட சொல்லலாம். ஓகேங்களா? ஆறுனா எண் குறிக்கும், அப்புறம் இந்த அருணா வெட்டுதல்.
கோடிட்ட இடங்களுக்கு பொருந்திய சொற்களை தேர்க. மடுவில் மாடு குளித்தது. மடுனா வந்து குளம், அதை சொல்லுவாங்க. ஓகேங்களா? தண்ணீர் நிறைந்திருக்கும் பகுதி தான் மடுன்னு சொல்லுவாங்க. மடுவில் மாடு குளித்தது. கூற்று காரணம் சரியா தவறா? பழந்தமிழர்கள் மழைச்சோற்று நோன்பு இருந்து இறைவனை வழிபடுவர். ஒவ்வொரு வீடாக சென்று உப்பில்லா சோற்றை ஒரு பானையில் வாங்குவர். ஊர் பொது இடத்தில் வைத்து அனைவரும் பகிர்ந்து உண்பர். மழையில் நனைந்து கொண்டே உண்பர். அதாவது ஆக்சுவலாக மழையில் நனைந்து கொண்டேலாம் உண்ண மாட்டாங்க. மழைச்சோற்று நோன்புன்றது வந்து பஞ்ச காலங்கள் ஏற்படும் போது மக்கள் மழை இல்லாமல் வாடுவாங்க. அந்த டைமில் வந்து எங்ககிட்ட ரொம்ப எதுவுமே கிடையாது, உப்பில்லா சோறு சாப்பிட்றோன்னா அந்த அளவுக்கு கூட வறுமையில் இருக்கும். மழை பெய்ய சொல்லி என்ன பண்ணுவாங்க, வருண பகவானை வேண்டி அவங்க வந்து மழைச்சோற்று நோன்பு இருப்பாங்க. அப்போ மழையில் நனைந்து கொண்டே உண்பர் என்பது தவறு. ஓகேங்களா? சாப்பிட்ருக்கும்போது மழை வந்தால் அதற்கப்புறம் தான் வந்து என்ன பண்ணுவாங்க, அந்த என்ன சொல்ல, மழை வந்த பிறகு ஆனந்தமாக ஆடுவாங்க. ஆனால் மழையில் நனைந்து கொண்டேலாம் உண்ண மாட்டாங்க. அப்போ 4 மட்டும் தவறு. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் நா. முத்துசாமி கலைஞாயிறுன்னு சொல்லுவாங்க. கூத்து கலையின் ஒப்பனை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்துக்கொண்டு புதுவித நாடகங்களை உருவாக்கியவர். இந்திய அரசின் தாமரை திரு விருதையும் தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் பெற்றிருக்கார். மூணுமே சரி. தெருக்கூத்தை தமிழ் கலையின் முக்கிய அடையாளமாக்கியவர் வந்து கூத்துப்பட்டறை நா. முத்துசாமி என்கிற கலைஞாயிறு. கூத்துக்கலையின் ஒப்பனை, கதை சொல்லும் முறை ஆகியவற்றை எடுத்து புது நாடகங்களை உருவாக்கியவர். இந்திய அரசின் தாமரை திருவிருது, தென் வந்து தமிழ்நாடு அரசின் கலைமாமணி விருதையும் அவர் பெற்றிருக்காரு. கலைச்சொல் தருக. யுமானிட்டி மனிதநேயம். யுமானிட்டி மனிதநேயம். கலைச்சொல் அறிதல். டர்னடோ சூறாவளி. டர்னடோ சூறாவளி. சாலின் சாயில் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் கலர் நிலம். சாலின் சாயில் என்ற சொல்லுக்கு இணையான கலைச்சொல் கலர் நிலம். அகரவரிசைப்படுத்துக. மீமிசை. மீமிசை முன்னீர் மனத்துயர். இது வந்து மாமா வரிசை தான். ஓகேங்களா? மாமா வரிசை போட்டு எழுதிங்கன்னா கரெக்டாக வந்துடும். ஃபஸ்ட்டு மா, அதுக்கப்புறம் மா, அப்புறம் வந்து இந்த மீ கொடுக்கல, அதுக்கப்புறம் மீ கொடுத்துருக்காங்க, மூ கொடுத்துருக்காங்க, இந்த மூ கொடுக்கல, அதுக்கப்புறம் இந்த மே கொடுக்கல, அதுக்கப்புறம் இந்த மே, அதுக்கப்புறமா வந்து மை வரணும், அந்த மை வரல, அப்புறம் மோ கொடுத்துருக்காங்க, இந்த மோவும் கொடுக்கல, அப்புறம் மௌனம். புரியுதுங்களா? இல்லாத வார்த்தைகளை விட்டுட்டு இதுக்கப்புறம் என்ன வார்த்தை வருமோ அதை ஆர்டர் பண்ணி எழுதணும். அடுத்து அகரவரிசை சொற்களை சீர் செய்க. அச்சாணி. இதில் வந்து பாருங்கள், மேக்ஸிமம் வந்து பார்த்திங்கன்னா இதில் உயிரெழுத்து கொடுத்துட்டு லாஸ்ட்டில் ஒரே ஒரு எழுத்து மட்டும்தான் உயிர்மை எழுத்து கொடுத்துருக்காங்க. இப்படி ரெண்டும் வரும்போது உயிரெழுத்துக்கு ஃபஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க, உயிர்மை எழுத்துக்கு செகண்ட் ப்ரிஃபரன்ஸ் கொடுங்க. ஆ ஆ வரிசையில் ஃபார்ம் பண்ணி அகர வரிசைப்படுத்துங்க. வேர் சொல்லை கொடுத்து தொழிற்பெயரை உருவாக்கல். கொடு கொடுத்தல்.
தொழிற்பெயர் எதில் முடியும்? தல் அல் விகுதியில் முடியும். இங்கே தல் விகுதியில் முடிஞ்சிருக்கு தொழிற்பெயர். கொடுத்து ஊ சவுண்டில் முடியுது வினையெச்சம். கொடுக்கிறான் வினைமுற்று. கொடுத்த ஆ சவுண்டில் முடியுது பெயரெச்சம். வேர் சொல்லுக்குரிய வினைமுற்று போ போனான். போனான் என்பது வினைமுற்று. படி என்பதன் வினையாளனின் பெயர் படித்தவர். படித்தவர் என்பது வினையாளனின் பெயர். படித்த பெயரெச்சம். படித்தல் தொழிற்பெயர். படித்தான் வினைமுற்று. படித்தவர் என்பதே வினையாளனின் பெயர். சென்றனர் வேர் சொல்லை தருக செல். சென்றனர் வேர்ச்சொல் தருக செல். வேர்ச்சொல் தெரிவு செய்க. மகிழ்வித்தனன் மகிழ். மகிழ்வித்தனன் மகிழ். நடப்பால் இச்சொல்லின் வேர்ச்சொல் கண்டறி நட. நடப்பால் இச்சொல்லின் வேர்ச்சொல் நட. மலை என்னும் பொருள் தரும் சொற்கள் பொறுப்பு, வெறுப்பு, அசலம். அசலம் புதுசாக இருக்குது பாருங்க. பொறுப்பு, வெறுப்பு, அசலம் என்பது மலையை குறிக்கக்கூடிய வேறு சொற்கள். பிள்ளை, குட்டி, மடலி, வடலிலாம் வந்து இளம் பயிர் வகைகளை குறிக்கக்கூடியது. பிள்ளை, குட்டி, மடலி, வடலிலாம் இளம் பயிர் வகைகளை குறிப்பிடக்கூடியது. ஒலி மற்றும் பொருள் வேறுபாடறிந்து சரியான பொருளறிதல். விலை பொருளின் மதிப்பு. இந்த விலை உண்டாக்குதல். சின்னலை வந்தா பொருளின் மதிப்பு, பெரியலை வந்தா உண்டாக்குதல். பொருள் வேறுபாடறிந்து சரியானவற்றை தேர்வுக. வாசலில் போடுவது கோலம், பந்தின் வடிவம் கோலம். வாசலில் போடுவது கோலம், பந்தின் வடிவம் இந்த கோலம். ஓகேங்களா? ஒலி வேறுபாடு அறிந்து பொருள் கூறுக. கூரைனா வீட்டின் தரை, இன்னொரு கூரைனா புடவை. வீட்டின் தரை பகுதி வராது, வீட்டின் மேல் பகுதி கூரை. ஓகேங்களா? ஆக்சுவலாக வந்து இங்கே மிஸ்டேக்கு, வீட்டின் கூரைன்னு வரணும். ஓகேங்களா? கூரைக்கு வந்து வீட்டின் கூரை, இந்த கூரைக்கு புடவை. இந்த கொஷினுக்கு வந்து இங்கே மிஸ்டேக் கொடுத்துருக்காங்க. ஆங்கில சொல்லுக்கு நேரான தமிழ் சொல் தருக. டிரான்ஸ்பிளான்டேஷன் உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. டிரான்ஸ்பிளான்டேஷன்னா உறுப்பு மாற்று அறுவை சிகிச்சை. ஆங்கில சொல்லுக்கு இணையான தமிழ் சொல் தேர்ந்தெடு. கான்சனன்னா மெய்யெழுத்து. கான்சனன்னா மெய்யெழுத்து. நெக்ஸ்ட்டு ஒரு பொறுத்துக்க கொடுத்துருக்காங்க. பால் பண்ணை. பால் பண்ணைனா டெய்ரி ஃபார்ம். பால் பண்ணைனா டெய்ரி ஃபார்ம். தோல் பதினிடுதல் டேனிங். சாயம் ஏற்றுதல் டையிங். தறினால் லூம். ஹேண்ட்லூம் சொல்லுவாங்கள்ல, கைத்தறி, அதில் லூம் மட்டும் கொடுத்துருக்காங்க. பால் பண்ணைனா டெய்ரி ஃபார்ம். தோல் பதினிடுதல் டேனிங். சாயம் ஏற்றுதல் டையிங். தறினா லூம். அடுத்து மரபு பிழை நீக்குக. பால் பருகுதா வரணுங்க, பால் குடித்தான் வந்திருக்கு, அப்போ பருகினான் என்பது கரெக்டு. சந்தி பிழையை நீக்குக. இதுக்கு வல்லினம் மிகவும் மிகா இடங்கள் தெரிஞ்சிருக்கணும். நான் சிம்பிளாக ஒரு ஷார்ட்கட் சொல்கிறேன், அதை படிச்சுட்டு இதை ஞாபகம் வச்சுக்கோங்க. கசதபமுன் வல்லினம் மிகும்ன்றது ஒரு சின்ன ஷார்ட்கட் ஞாபகம் வச்சுக்கோங்க.
கண்காணிப்பு அசைவு நிகழும் பக்கம் தன் பார்வையை திருப்புகிறது. கசதபமுன் வல்லினம் மிகும், மிகுந்திருக்குங்களா? கோழி கூவும், கோழி கொக்கரிக்கும், சேவல் தான் கூவும். ஓகேங்களா? அப்போது பிழை நீக்கணும்னா கோழி கொக்கரிக்கும். மென்றொடர் குற்றியலுகரம். மென்றொடர் குற்றியலுகரம் பொருந்தா சொல்லை கண்டறிய சொல்லியிருக்காங்க. இதில் எஃகு என்பது ஆயுத தொடர் குற்றியலுகரம். பண்பு, கண்டு, மஞ்சு. மென்தொடர்னா மென்றொடர் சொற்கள் என்ன? ஞனன நமன. மெல்லின சொற்கள் வந்து ஞனன நமன. ஓகேங்களா? இது வந்து ஆயுத தொடர், மீதி எல்லாமே வந்து மென்றொடர் குற்றியலுகரத்தில் வரும். பாக்கு, பஞ்சு, பாட்டு, பந்து இவற்றில் பொருந்தாதது பஞ்சு. ஏன்னு கேட்டிங்கன்னா இது எல்லாம் வன்றொடர் குற்றியலுகரத்தில் வரும். வல்லின எழுத்துக்கள் கசட தபர. ஓகேங்களா? கசட தபர. பாக்கு, பாட்டு, பத்து இதெல்லாம் வந்து சென்டராக இருக்கிற எழுத்து பாருங்கள். இக்கு, இட்டு, இத்து வருதுங்களா? அப்போ இது வன்தொடர் குற்றியலுகரம். இஞ்சி இது வந்து மென்தொடர் குற்றியலுகரம். பஞ்சு. அப்போ பொருந்தா சொல் வந்து பி தான். நல்கினால் என்பதன் எதிர்ச்சொல் எடுத்தால். நல்கினால் என்பது எதிர்ச்சொல் எடுத்தால். நல்கினான் என்பது கொடுக்கிறது, அதற்கு ஆப்போசிட் வேர்ட்னா எடுத்தல். எதிர்ச்சொல் தருக. சோம்பல் ஆப்போசிட் வேர்ட் சுறுசுறுப்பு. சோம்பலுக்கு ஆப்போசிட் வேர்ட் சுறுசுறுப்பு. எதிர்ச்சொல்லை எடுத்து எழுதுதல். இரவலர், இரவலருக்கு ஆப்போசிட் வேர்ட் புரவலர். இரவலருக்கு ஆப்போசிட் வேர்ட் புரவலர். பிரித்தெழுதுக. தம் பிளஸ் உயிர் தம்முயிர். தம் பிளஸ் உயிர் தம்முயிர். தம் பிளஸ் உயிர் தம்முயிர் எப்படி வந்திருக்கோன்னா இம்மு பிளஸ் ஊ வந்து இனவாயிருக்கும், மாவா மாறி இருக்கும். ஓகேங்களா? சாரிங்க, தம்முயிர். ஓகேங்களா? தம்முயிர்னு வந்திருக்குல்ல, இதை வந்து பிரித்து எழுதணும். ஆக்சுவலாக வந்து தம் ப்ளஸ் உயிர் மட்டும்தான் இருக்குது. இங்கே வந்து பார்த்திங்கன்னா தனிக்குறில் முன் ஒரே ஒரு ஒற்று, இது தனிக்குறில், தா என்பது தனிக்குறில், பக்கத்தில் ஒற்று வரும்போது அதாவது மார்க்கு இனமாக வந்து என்ன ஆகும், இம்மு வந்து தோன்றும், இன்னொரு மெய் எழுத்து தோன்றும். அந்த இம்மு ப்ளஸ் ஊவும் சேர்ந்து தான் மூவா மாறும். ஓகேங்களா? இங்கே தம் அப்படியே இருக்குங்களா, தம்முயிர். இது வந்து புணர்ச்சி விதிகள் வரும். அதுக்கப்புறமா வந்து பார்த்திங்கன்னா உடல் மேற் உயிர் வந்து ஒன்றுவது இயல்பேன்ற புணர்ச்சி விதிப்படி என்ன ஆகும், அது வந்து ஆட் ஆகிடும். அடுத்து பருத்தி ப்ளஸ் எல்லாம் பருத்தி எல்லாம். இங்கே என்ன இருக்குது, இத்து ப்ளஸ் ஏ இருக்குது. இது வந்து பிரித்தா என்ன ஆகும், இத்து ப்ளஸ் ஈயா வரும். ஓகேங்களா? இங்கேயும் உயிரெழுத்து வந்து இங்கேயும் உயிரெழுத்து வந்தால் இந்த ஈ என்ன ஆகும், மறைஞ்சிரும். அப்போ இத்து ப்ளஸ் ஏ இருக்கும்போது பருத்தி, நான் உங்களுக்கு பிரித்து காட்டுறேன் பாருங்க. பரு இத்து, இது எப்படி பிரிக்கலாம், இத்து ப்ளஸ் ஈன்னு பிரிக்கலாம், ப்ளஸ்ஸு எல்லாம் இங்கே வருது. ஓகேங்களா? அதாவது நிலமொழியின் ஈற்றெழுத்தும் உயிர் வந்து வருமொழியின் முதல் எழுத்தும் உயிர் வந்தா அந்த ஒலிக்கும் அளவில் வந்து வேறுபாடுகள் ஏற்படுமா. அதனால் என்ன சொல்லுவாங்கன்னா அந்த ஈ சவுண்டில் முடியுது இல்லை கடைசியாக இங்கே பிரிக்கும்போது ஈ, அதுக்கப்புறம் இ, ஐ சவுண்டு வரும்போது நடுவில் ஈ என்ற எழுத்து தோன்றும். ஏனைய உயிரெழுத்துக்கு பின்னாடி இவ் என்னும் எழுத்து தோன்றும். ஏ என்ற எழுத்துக்கு மட்டும் ஈ இவ் தோன்றும். ஓகேங்களா? இது எந்த அளவுக்கு உங்களுக்கு புரிஞ்சிருக்கும்னு நினைக்கல, தெரியல. நான் உங்களுக்கு புணர்ச்சி விதிகள் நடத்தும் போது உங்களுக்கு தெளிவாக சொல்கிறேன். இப்போ என்னன்னா நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது இங்கேயும் உயிரெழுத்து இங்கேயும் உயிரெழுத்து. அப்படி இந்த நிலைமொழியின் ஈற்றெழுத்து பிரிக்கும்போது ஈ வந்தால் இந்த ஈ வந்து தோன்றும். ஓகேங்களா? சென்டராக தோணும். அப்போ தோணும் போது பருத்தி இருக்கும் அப்படியே. ஓகேங்களா? நடுவில் ஈ தோன்றிருக்கா? இப்போ இங்கே ஏ இருக்குது. இது ரெண்டும் சேர்ந்து ஏவா மாறிடும். பருத்தி எல்லாம். ஓகேங்களா? இது வராது, அவ்வளோதான். நெக்ஸ்ட்டு வட்டு ப்ளஸ் ஆடினான் வட்டாடினான். வட்டு ப்ளஸ் ஆடினான் வட்டாடினான். இதுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இட்டு இருக்குங்களா? இப்போ வந்து இந்த டா என்ன ஆகும்? வட்டாடினான். இங்கே டி ஊ வந்து உக்குரல் மெய் விட்டு ஓடும். அந்த புணர்ச்சி விதிப்படி ஊ போயிட்டு பக்கத்தில் ஆ இருக்கும். அப்போ டாவாக மாறிடும். ஓகேங்களா?
காலில் காயத்திற்கு கட்டு போட்டிருந்த இளைஞன் ஒருவன் பேருந்தில் ஏறினான். எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும் என்று நடத்துனர் கேட்டார். அதே நேரம் அருகிலிருந்த ஒருவர் உன் காலில் எதனால் காயம் ஏற்பட்டது என்று கேட்டார். அதற்கு அவன் செங்கல்பட்டு என்று கூறினான். அவன் கூறியது இருவரின் வினாவிற்கும் பொருத்தமான விடையாக அமைந்தது. அவன் செல்ல வேண்டிய ஊர் செங்கல்பட்டு என்றும் நடத்துனர் புரிந்து கொண்டார். அவன் காலில் செங்கல்பட்டு காயம் ஏற்பட்டது என மற்றவர் புரிந்து கொண்டனர். இவ்வாறு ஒரு சொல் அல்லது தொடர் இருபொருள் தருமாறு அமைவது இரட்டுற மொழிதல் என்னும் அணியாகும். இதனை ஸ்லேடை என்றும் கூறுவர். இதிலிருந்து தான் நம்ம கொஷின் கேட்க போகிறாங்க. இப்பத்தியில் பயின்று வரும் அணி ஸ்லேடை அணி. இரு பொருள் வரும் தோன்றுவது போல வருவது ஸ்லேடை அணி. அப்படி இல்லைன்னா இரட்டற மொழிதல்னு சொல்லுவாங்க. இப்பத்தியில் இடம் பெறும் ஊரின் பெயர் செங்கல்பட்டு. செங்கல்பட்டு. இளைஞர் பயணம் செய்த வாகனம் பேருந்து. இளைஞர் பயணம் செய்த வாகனம் பேருந்து. இப்பத்தியில் இடம்பெறும் வினா தொடரை தேர்ந்தெடு. எந்த ஊருக்கு பயணம் செய்ய வேண்டும்? பயணச்சீட்டு வேண்டும். எந்த ஊருக்கு பயணச்சீட்டு வேண்டும்? இளைஞனுக்கு அடிப்பட்ட இடம் கால். இளைஞனுக்கு அடிப்பட்ட இடம் கால். கீழ்காணும் தொடர்களில் ஓர் ஓர் சரியாக அமைந்த தொடர். ஓகேங்களா? இந்த கொஷின் இல்லாத கொஷின் பேப்பரே என்னால் பார்க்க முடியலைங்க. ஒரு கொஷினாவது ரெண்டு கொஷினாவது கேட்டுறாங்க. ஓர் என்பது உயிர் எழுத்துக்கு முன்னாடி பயன்படுத்தணும். ஒரு என்பது உயிர்மை எழுத்துக்கு முன்னாடி பயன்படுத்தணும். ஊ என்பது உயிர் எழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. பிழையற்ற தொடரை தேர்ந்தெடுக்க. மாலை நடக்கும் ஒரு பொதுக்கூட்டத்திற்கு ஒரு அமைச்சர் தலைமை தாங்குகிறார். இதுலேயே ரெண்டு கொஷின் கேட்டாங்களா அடுத்தடுத்து. போ என்பது உயிர்மை எழுத்து.
உயிர்மை எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் கரெக்டாக யூஸ் பண்ணியிருக்காங்க. அடுத்து பிழையற்ற தொடரை கண்டறிக. ஒரு ஓர் 3 கொஷின் கேட்டாங்களா? ஆ என்பது உயிரெழுத்து, அதற்கு முன்னாடி ஓர் யூஸ் பண்ணியிருக்காங்க. கூ என்பது உயிர்மை எழுத்து, அதற்கு முன்னாடி ஒரு யூஸ் பண்ணியிருக்காங்க. சரியாக பொருந்தும் இணையை கண்டறிக. இழைத்துனா செய்து, நந்தவனம் சரியாக பொருந்தும் இணை இழைத்து செய்து. மீதி எல்லாமே மாற்றி மாற்றி கொடுத்துருப்பாங்க. பார்னா உலகம் வரணும், நந்தவனம்னா பூஞ்சோலை வரணும், பனினா வேலை வரணும். இங்கே மாற்றி மாற்றி கொடுத்துருக்காங்க. சொல் பொருள் பொருத்துக. எத்தனைக்கும்னா முயலும், வெற்புனா மலை, கழனினா வயல், நிகர்னா சமம். எத்தனைக்கும்னா முயலும், வெற்புனா மலை, கழனினா வயல், நிகர்னா சமம். சொல் பொருள் பொருத்துக. பயிலுதல், பயிலுதல்னா படித்தல், நாணம்னா வெட்கம், முகில்னா மேகம், காலன்னா யமன். பயிலுதல்னா படித்தல், நாணம்னா வெட்கம், முகில்னா மேகம், காலன்னா யமன். ஒருமை பன்மை பிழையற்ற சொல்லை தேர்க. கண்ணகியின் சிலம்பு இது வன்று. கண்ணகியின் சிலம்பு இது வன்று. ஓகேங்களா? ஒருமை பன்மை பிழை. கன்று தனது தலையை ஆட்டியது. கன்று தனது தலையை ஆட்டியது. ஒருமை பன்மை பிழையற்ற தொடர். என் தங்கை பரிசு பெற்றாள். தங்கை என்பது ஒருமை, ஒருமையிலே ஃபினிஷ் ஆயிருக்கு. நான் நன்றாக தேர்வு எழுதினேன். இது வந்து உடன்பாட்டு வினை தொடர். நான் நன்றாக தேர்வு எழுதினேன் என்பது உடன்பாட்டு வினை தொடர். சரியான தொடரை தேர்ந்தெடு. அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார். அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார். அறைக்கு புத்தகங்கள் வருவித்தார் என்பது பிறவினை தொடர். ஓகேங்களா? வருவித்தார் வி வந்திருக்குங்களா? அப்போ பிறவினை தொடர். கூட்டுப்பெயரை குறிப்பிடு. மா மாந்தோப்பு. மாக்கு கூட்டுப்பெயர் மாந்தோப்பு. கூட்டப்பெயரை குறிப்பிடு. கல் கற்குவியல். கல் கற்குவியல். சிங்கிள்னா கல், இதுவே வந்து பன்மை நிறையனா கற்குவியல். சொற்களின் கூட்டப்பெயர்கள். ஆடு ஆட்டு மந்தை. ஆடு ஆட்டு மந்தை. நீண்டதொரு காலப்பகுதியை என்னன்னு சொல்லுவாங்க? ஊழின்னு சொல்லுவாங்க. நீண்டதொரு காலப்பகுதி ஊழி. அகம் இச்சொல்லின் பொருள் வீடு, மனம். அகம் வந்து வீட்டை குறிக்கும், அப்புறம் மனதை குறிக்கும். அடுத்து சரியான இணையை தேர்வு செய்க. அலங்காரம்னா ஒப்பனை. அலங்காரம்னா ஒப்பனை. ஓகேங்களா? இன்றைக்கி 100 கொஷின் பார்த்தாச்சு. கிட்டத்தட்ட வந்து 35 வினாத்தாள் நம்ம ஃபினிஷ் பண்ணிவிட்டு இன்னும் 15 வினாத்தாள் தான் பேலன்ஸ் இருக்குது. அதுவுமே நான் சீக்கிரம் ஃபினிஷ் பண்ணிவிடுவேன். இந்த வீடியோலாம் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கா ரிவிஷன் பண்ணுறதுக்கு? தென் வந்து கொஷின்லாம் எப்படி வரும்னு உங்களுக்கு தெரிஞ்சுக்கிறதுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கான்னு சொல்லுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா வீடியோக்கு ஒரு லைக் பண்ணி வச்சுக்கோங்க. தென் நம்ம சேனல் யாருன்னா புதுசாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி ஃபாலோ பண்ணிக்கோங்க. டெலகிராம் சேனலோட லிங்க் டிஸ்கிரிப்ஷன்லேயும் ஃபஸ்ட் கமெண்ட்லேயும் இருக்கும், அதில் ஜாயின் பண்ணிக்கோங்க. உங்களை வேறொரு வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி.